Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா வாரணமாயிரம் படத்தில் சட்டென்று மாறுது வானிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அந்த வரி வரும். அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெயில், மழை, புயல், காற்று இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக நடந்துட்டு இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஒரே ஒரு காரணம் மட்டும் நல்லா புரியுது. இதை வந்து ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க, பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் சொல்லுவாங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா பருவநிலையில் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறத என்ன பண்ணுறாங்கன்னா நியூஸ் சேனலில் சொல்கிறாங்க. நியூஸ் சேனலில் சொல்கிறத வச்சு தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்க விஷயந்தான். ஆனால் இந்த வெயில் பற்றி, மழையை பற்றி, காற்று அடிக்கிறத பற்றி, அப்புறம் பனி எப்போ பெய்யுது, அப்புறம் வந்து ஹீட்டு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, குளிர் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, எந்தெந்த பகுதியிலலாம் வந்து வெள்ளம் வந்திருக்கு, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்மளே தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியும். அது எந்தெந்த வெப்சைட் மூலிமா தெரிஞ்சிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா windy.com, அப்புறம் வந்து மௌசம்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட். இந்த ரெண்டு வெப்சைட்டும் வந்து ரெண்டு ஆப்பும் இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களே தெரிஞ்சிக்க முடியும். எப்படியெல்லாம் வந்து வல்லுநர்கள் சொல்கிறாங்களோ அதே மாதிரி இதுலேயும் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த ஆப் மூலியமாகவும் தெரிஞ்சிக்க முடியும். முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து தயார்படுத்திக்க முடியும். அதுதான் வந்து இந்த ஆப்போட யூஸ்ஃபுல்லான விஷயம். அதிகபட்சம் வெயில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்கிறத அப்ராக்சிமேட்டாக தான் வந்து சொல்ல முடியுமே தவிர ஒரு அக்யூரேட்டாக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை வந்து வல்லுநர்களும் அதான் சொல்கிறாங்க. இந்த வெப்சைட்லேயும் வந்து அப்படி தான் போட்டிருக்கோம். அதுக்கு மேற்கொண்டு நமக்கு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ நம்ம சிட்டியில் இப்போ வந்து என்ன டெம்பரேச்சர் இருக்குங்கிறத நம்ம மொபைலில் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா சிட்டியில் இருக்கிற எல்லா டெம்பரேச்சர் பற்றியும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துலலாம் வந்து டெம்பரேச்சர் அதிகமாக போகுது, இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்க போகுது, மழை பெய்ய போதா, இல்லை வந்து வேறு ஏதாவது நிகழ்வு வந்து நடக்க போதா அப்படிங்கிறது வானிலை குறித்த எல்லா தரவுகளும் வந்து எல்லா டேட்டாவும் பார்த்திங்கன்னா இந்த விண்டிங்கிற வெப்சைட்லேயும் மௌசம்ங்கிற வெப்சைட்லேயும் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெப்சைட்டும் சரி ஆப்பும் சரி ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.